படிக்க முடியாது இப்போ.
ஏன்?
என்ன தெரியல, அங்கே போய் இருட்டில் கை பார்த்து போகிறாங்க கல் வெட்டில்.
சரி, அங்க ஒரு அங்க லைட் இருக்கு.
இப்போ அங்கே வச்சுக்கிறாங்களே தூணு, அந்த அந்த தூ அந்த தூணில் இருக்கிற ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பொருள் அங்கே வச்சுருக்காங்க.
அந்த தூணுக்கெல்லாம் அர்த்தமா?
முதல்ல வந்து அறம் ஒன்று சங்கு சக்கரம், ரெண்டாவது வாய்மை வந்து ஒரு முறை, மூணாவது ஒன்று, அதுமாரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தூண் அங்கே வச்சுருக்குறாங்க.
நீதி.
அது இதை ப இதுதான் க மேலே அங்கே பச்சிக்கிறாங்க அந்த கலசத்தில் மேலே. அந்த ஒரு ஒரு தூண்லேயும் ஏழு ஏழு தூணில் ஏழு இது.
Rajiv Gandhi was inspired by ambition of India is trust trusted of heights. இருப்பா.
நீ பார்த்துன்னு ஸ்ரீமத் வாங்க, பகலில் படிச்ச டைம் ஆகுது வாங்க. ஸ்ரீமத் விசில் அடிக்கிறாங்க பாரு, வாங்க. அப்புறம் போய் பார்க்க முடியாது, அவங்களே வெட்டுறாங்க பாருங்க.
உள்ள போலாமா? எல்லாரும் போறாங்க, எல்லாரும் போறாங்க.
போகக்கூடாது. எங்கே போகிறாங்க? நின்னுங்கிறாங்க பாருங்க மேலேயே.
சரி, அவங்க அடிக்கிறாங்க, போலாம் வா.
டைம் ஓவர், ஏழு மணி தான் டைம் கொடுத்துருக்காங்க.
நான் எதை படிச்சுட்டு வந்துட்டான்?
அங்கே வச்சுக்கிறது தான் ரசி மற்றது. அங்கே வச்சுக்கிறாங்களா? அதான் ஃபஸ்ட் சீக்கிரம் வெளியே வந்துடலாம் போயிட்டு.
ஏன்ப்பா ஏழு மணிக்கெல்லாம் முடியறாங்க?
இப்போ நைட் டைம்டா, அவங்க டியூட்டி டைமுக்கு இல்லை, எல்லா டைம்லையும் வச்சுருப்பாங்க மெமரியில். இந்த சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்கும். இந்த காம்பவுண்ட் சுவர் அடுத்தது ஒரு குளம் ஒன்று இருக்கும்.
கோலமா?
ஆ ஆ இந்த அந்த குளத்துல நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அந்த குளத்துல வந்து குளிச்சிருக்கும் போது தான் அப்போ தான் இந்த இடத்துல மீட்டிங் போடுற மாதிரி பெரிய செட்டு அரங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமாக ஒரு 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 வாரமாக பண்ணியிருந்தாங்க. செட்டிங்காக போட்டிருந்தாங்க. வருவோம், குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அப்படியே வந்து அங்கே வேடிக்கை பார்ப்போம்.
இப்போ போய் இப்போ போய் பார்க்க முடியுமா அதை?
ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ என்ன கண்டிஷன் இருக்குமோ தெரியும். சொல்கிறத முதல்ல கேளு.
ம்
ஸ்டேஜ் எல்லாம் போட்டிருப்பாங்க பயங்கரமாக. அங்கே அந்த இடத்துல அந்த பெரிய பெரிய கல் வச்சுருக்காங்களா, அந்த இடத்துல பேக் சைடில் லைனாக பனை மரங்கள்லாம் இருக்கும். நிறைய பனை மரம் இருக்கும்.
ம்
இந்த சைடில் இருட்டில் பக்கத்தில் சைடு போனால் புளிய மரம், ரெண்டு புளிய மரங்கள்லாம்.
ராஜீவ்காந்தி மெமரியில இவ்வளோ பயங்கரமாக பிடிக்கும். ஆனால் இப்போ காந்தியோட மெமரியில் எப்படி இருக்கு?
நைட்டில் நைட்டில் என்ன பண்ணோம், சினிமா பார்க்குறதுக்கு நைட் அந்த சைடு தான் போவோம். உள்ளே போயிட்டு அப்படியே படம்லாம் பார்த்துட்டு வருவோம். அப்பா கடை வச்சுருக்கேன்னா அது பக்கத்தில் இருக்குது. இப்போ இங்கே ஒரு தேட்ரு இருந்து சின்ன தேட்ரு, அதை போய் வந்து பார்ப்போம்.
ம் பா, காந்தியோட மெமரியில் எங்கப்பா இருக்கு?
காந்தி மெமோரியல் சென்னையில் இருக்குதுடா.
சென்னையா?
ஆ
பார்த்துருக்கலாம்ல.
அது அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது.
சிம்பிளாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது பாரு, பயங்கரமாக இருக்கலாம். ஒரு சிலதுக்கு மட்டும் தான்ப்பா லைட்டு போடுறாங்க, ஒரு சிலருக்கு லைட்டே போடல, ஏன்னு தெரியல. இப்போ ஒரு சில இது கல்வெட்டுகள் மட்டும் தான்.
நைட்டில் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாரான் பயங்கரமாக லைட் வெளிச்சத்தில். குறி ஏழு மணி வரைக்கும் அனுமதி. அதுக்கப்புறம் அவங்கள விசில் வச்சு அமுச்சிடுவாங்க வெளியே.
இதோ பா, இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
அங்கே கல்வெட்டில் பார்த்தலாம் அந்த பார்த்த ஒவ்வொரு தூணுடைய வடிவமைப்பு
ஆ, இது நீதி, இது இன்றி, இது தீயம், என்ன ஏதோ சொன்னா
ஒரு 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 சிம்பிள் வடிவமைப்பு எப்படி இருப்பார். வாங்க
ஏய், இவரை சுற்றி போட்டிருக்காங்க. ஒரு இறந்து
முந்நூறுவா தொண்ணூ தொண்ணூ பேசுங்க.
ஆ,
நான் ஒன்று பேசி நீ ஒன்று பேசின்னு இருப்பேன். அது அது ரெட் கலர் கல் மாதிரி இருக்குதுல்ல, அந்த இடத்துல தான் அவர் வந்து இறந்ததாக இருந்து இடத்த கண்டுபிடிச்சார்.
முன்னாடி விளக்கெலாம் போட்டிருந்தாங்க தானே இங்கே.
ம் வா
நம்ம ஸ்ரீபெரும்புதூர்ல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னா அது ராஜீவ்காந்தி மெமோரியல் தான். எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்க. வேற ஏதோ புது பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ள போகிற மாதிரி இருக்குப்பா. க்ளீனாக நீட்டாக கவர்மெண்ட் அவசரம்.
வா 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 வா.
இந்த இடத்துக்கு நான் காலையில் வந்ததில்லை, ரொம்ப சாயங்காலம் தான் வந்துச்சு. காலையில் எப்போ வருவாங்க?
காலையில் எட்டு மணிலேருந்து ரன்னிங் தான்.
எட்டு மணியா? இல்லை நாயெல்லாம் இருக்குமா? பாருப்பா, திட்டுறாங்கப்பா.
நம்மளை திட்டலடா, நம்மளை திட்டுறாங்க, உட்காந்துக்கிற திட்டுறாங்கடா. வாப்பா,
வீடு எடுக்கூடாதா?
எடுக்கக்கூடாது.
அப்படியா? இதுதானே ஒரு வாட்டி அருவி மாதிரி போட்டு இருந்துச்சு தண்ணி.
ம்
அது ஒரு சில டைம் தான் போடுவாங்களா, இல்லை எப்பவுமே போடுவாங்களா?
ம் காலையில் தான் போடுவாங்க.
ஆமாம், நீ பார்க்கும்போது சாயங்காலம் இருந்தது.
டைம் என்ன ஆகுது இப்போ?
டைம் என்னப்பா? இப்போ பார்க்கும்போது Indira Gandhi கூட இருக்குதாப்பா.
இப்போ பரவாயில்ல, இது பாரு எப்படி பார்க்குறேன்.
வாவ், ராஜீவ்காந்தி மெமரியில் இருக்கிறமே சுத்தமாக தெரில.
நம்ம இங்கேயே பக்கத்துலேயே வீடு வச்சுருக்கோம். நம்ம வந்து இப்போ க்ளோசிங் டைமு கடைசியாக வந்து பார்த்துன்னுக்குறோம். பாரு எப்படி இது பாரு, முழு நிலவு அழகாக இருக்குது, நிலவு வெளிச்சம். ரொம்ப கற்றுக்கிறானு வா வா வான்னு. அப்பா
போகக்கூடாதப்பா.
வா போகலாம், வா வா. அப்புறம் நான் எக்ஸிட் போட்டுக்கிறேன், நான் வெளியே போகிறதுக்கு. ம் இன்னும் நிறைய உள்ள அவருடைய கண்காட்சி படம் இருக்குது. ஆனால் உள்ளே ரெடி பண்ணிடுறாங்கடா.
ஆ
ஆனால் அது இன்னும் முழுசாக வந்து ஓப்பன் பண்ணல. அது உள்ளே ரெடி பண்ண பிறகு எல்லாரும்.
அதெல்லாம் அப்பதான் கொண்டு வரணும்.